கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. சிறப்பாக இந்த நாட்களில் இந்த தின தியானத்தை ஒளிப்பதிவு செய்து நமக்கு அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக உங்களுடைய ஜெபங்களை நினைவு கூறுங்கள். இறைவனுடைய நாமத்திற்கு மகிமையாக இந்த திருப்பணி ஒவ்வொரு நாட்களும் நேர்த்தியாய் கடந்து செல்லவும் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் தேவன் தாமே எடுத்து பயன்படுத்துவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோபுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள். யோபு ஒரு சிறப்பான பக்திமான். ஆண்டவரோடு நெருங்கிய உறவு வைத்திருந்தபடியினால ஆண்டவர் தந்த எல்லா நாட்களையும் மகிழ்ச்சியோடு ஆசரிக்கிறவனாய் காணப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையில இழப்புகளும் அழிவுகளும் அவனை சந்தித்த பொழுது அவன் சோர்ந்து போனவனாக அவன் காணப்படவில்லை. அவன் எல்லாவற்றிலும் மன ரம்மியமாய் இருக்கிறவனாக அடியெடுத்து வைக்கிறான். எதன் அடிப்படையில என்று சொன்னால், நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவனையை விதைத்தவர்கள் அதையே இருக்கிறார்கள். நான் அநியாயத்தை விதைக்கவில்லை, தீவினையை விதைக்கவில்லை, அநியாயத்தை நான் உழவில்லை, ஆகவே என்னுடைய இழப்பு இழப்பு அல்ல என்று சொல்லுகிறான். Reaction, every action there is opposite reaction என்று சொல்வார்கள். எதை விதைக்கிறோமோ அதனுடைய பலன் உண்டு. எதை விதைக்கிறோமோ அதன் பலன் உண்டு. நன்மை செய்யும் பொழுது நன்மைகளை அறுப்போம், தீமைகளை செய்யும் பொழுது தீமைகளை அறுப்போம். இங்கே யோபு தன்னுடைய அனுபவத்திலே நான் தீமைகளை விதைக்கவில்லை, என் ஆண்டவரை நம்பியிருந்தேன், என் ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார் என்கிற அசைக்க முடியாத காரியம் இருந்தது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில எதை விதைக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம்? தாவீது எருசலேமை நோக்கி ஒவ்வொரு நாளும் செபிக்க தவறாதவனாய் இருந்த பொழுது என் தேவனுடைய வாழ்க்கையில நன்மைகளை அறுக்க செய்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்கள் இறைவனிடத்திலே பற்றுதலாய் இருந்த பொழுது அவர்களை தீமைக்கு ஆட்படுத்திய போதும் அல்லது தீக்கு ஆட்படுத்திய போதும் அது அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் அவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் நானும் இறைவனுக்கு உகந்த நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது, இறைவன் தருகிற மேன்மைகளை காண முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. நன்மை செய்ய அர்ப்பணிப்போம். இறைவன் தருகிற மேன்மையான காரியங்களை பெற்று பிரதிபலிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நன்மை செய்து நன்மையை அறுக்கிற பிள்ளைகளாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.